வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா வணக்கம். கூட்டணி கட்சிக்கும் ஸ்டாலினுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏற்பட்ட கடுமையான வாக்குவாதம், மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு, ஓகேங்களா, அதாவது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அரசியல் செய்திகள் அப்படின்ற சேனலுக்கு நீங்க கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னா புதிய பார்வையாளர்களா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்முடைய அரசியல் களம் அப்படின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். கூட்டணி கட்சிக்கும் ஸ்டாலினுக்கும் கடுமையான வாக்குவாதமா, மேற்கு வங்கம் பக்கமே வந்துடாதீங்க பிளீஸ் அப்படின்னு சொல்லிட்டோம். வட மாநிலங்கள்ல எந்த விதமான பிரச்சாரத்திற்கும் வந்துடாதீங்க பிளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கேட்டுக்கொண்டதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சியினருக்கும் ஸ்டாலினுக்கும் கடுமையான வாக்குவாதங்கள் அப்படின்றது ஏற்பட வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமா வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அனைத்து விதமான மாற்றங்களுமே வந்து பாத்தீங்கன்னா மாறிக்கொண்டிருக்கிறதை நம்மளால வந்து தெள்ளத்தெளிவாக வந்து பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாட்டுல கூட்டணி கட்சியினருக்கும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் ஏற்கனவே வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய ஆட்டைகளும் ஒட்டுமொத்தமான ஆட்டங்களும் சேட்டைகளும் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கு. எந்த ஒரு சூழ்நிலையிலே இப்பேற்பட்ட ஒரு அறிவிப்பா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா 100% வந்து சொல்லலாம். கூட்டணி கட்சியினருக்கும் ஸ்டாலினுக்கும் கடுமையான வாக்குவாதம் அப்படின்றது ஏற்பட்டிருப்பது, ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது நிச்சயமா பல்வேறு விதமான திருப்பங்களை ஏற்படுத்துகிறன்றதாக நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ அப்போ ஒருவேளை கூட்டணி கட்சியினர் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா மேற்கு வங்கத்துல இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி, ஓகேங்களா, ஏகப்பட்ட விதமான சேஞ்சஸ் வந்து இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே நிறைய விதமான விஷயங்கள் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கூட்டணி கட்சிக்கும் சரி, அதற்கு பிறகு ஸ்டாலினுக்கும் கடுமையான வாக்குவாதங்கள் அப்படின்றது ஏற்பட்டிருப்பதா தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ அதனால அதையுமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஒரு ஒரு விதமான கூட்டணி கட்சியினரும் எப்பேற்பட்ட ஒரு வெற்றியை தோல்வியை வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானிக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்து இருக்கிறாங்கன்றது இங்க ரொம்பவே வந்து முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது. ஓகேங்களா? ஸோ கூட்டணி கட்சியினர் ஒருவர் ஒருவருக்குமே நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படிப்பட்டதா வந்து இருக்க போகுதுன்றத நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்த்தால்தான் நமக்கு தெரிய வரும் நண்பர்களே. ஸோ மறக்காம நம்முடைய சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு விதமான அரசியல் மூமெண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்தப்பட முடிகிறது நண்பர்களே. ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூட்டணி கட்சியினருக்கும் ஸ்டாலினுக்கும் சாதகமானது பாதகமானது ஏதேனும் வந்து நடக்குமா, நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா என்பதை நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து.